வணக்கம் madurai மக்களே, இன்றைக்கான madurai job updates என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன மாதிரி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பேங்க் லோன் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. பிஸ்னஸ் லோனு, ஹவுசிங் லோனு, எல்லா லோனும் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டடீஸ் லோனு. இவங்களுக்கு வந்து telecallin கேட்டிருக்காங்க. 1 to 2 years வந்து ஏதோ ஒரு டெலிகாலிங்கில் Experience இருந்திருக்கணும். மேரிட் ஃபீமேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. டைமிங் நார்மலாக 10 to 7. Salary வந்து 15,000 ப்ளஸ் இன்சென்டிவ்ஸ்னே சொல்லியிருக்காங்க. சாட்டர்டேனா 5:30க்கே முடிஞ்சிடும்ன்றதை சொல்லியிருக்காங்க. அதே கம்பெனியில் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கேட்டிருக்காங்க. சேம் ஃபீமேல் தான். இதுக்கு மேரிட்லாம் ப்ரிஃபரன்ஸ் இல்லை. Digital marketing, social media handling, SMM, Google ads, Meta ads இதிலலாம் ஒர்க் பார்த்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸில் கேட்டிருக்காங்க. டைமிங் வந்து சாரி 10 to 7 தான், 9:30 to 6:30 கிடையாது. சேல்ரி வந்து 12,000 வந்து 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, அதே கம்பெனின்றனால எல்லிஸ் நகர் தான். எக்ஸாக்டாக எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, எல்லிஸ் நகரில் வந்துட்டு தாமஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சைடு வரும். இதே கம்பெனிக்கு வந்துட்டு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பேங்க் ஓரியன்டாக வந்துட்டு லோன் மார்க்கெட்டிங்கில் பார்த்துருந்தா ப்ரிஃபரன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. 2 to 5 years வந்துட்டு பேங்க் ஃபீல்டில் இருந்தால் எடுத்துக்குவாங்க. சேல்ரி ஸ்டார்டிங்கே வந்து 18,000லேருந்து 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இன்சென்டிவ்ஸுமே உங்களுக்கு ஆட் ஆகும். மேல் தாங்க. மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் கம்பல்சரியாக வெளியே போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட்டுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்துட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு மதுரையெல்லாம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிலோ 35 சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் பாய் கேட்டிருக்காங்க. இது 2-3 கம்பெனி கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் வந்து காமராஜர் சாலையிலையும் போகுது, சிம்மக்கல்லையும் போகுது. அதே மாதிரி காமராஜர் சாலையிலேயே 2 கடைக்கிட்டே போயிட்டுருக்கு. பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லையும் போகுது. ஆஃபீஸ் பாயோட வேலை என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கு போயிட்டு வர்றது, கடைகளுக்கு போயிட்டு வர்றது, கொரியர் போட்டுட்டு வர்றது, இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் இருக்கும். ஆண்கள் தாங்க தேவைப்படுறாங்க. டைமிங் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் லொக்கேஷனுக்கு லொக்கேஷன் மாறும். சேல்ரி வந்து 11லேருந்து 12 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ட்ராவல் அலவன்ஸுமே. இந்த மாதிரியான madurai job updates பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா NRG கிட்ட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye guys.